உங்களுக்கு திருமணம்னு சொல்லி தகவல் வந்துட்டுது, பொண்ணு அமைஞ்சிட்டுது, நான் உடனே நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க. வீடு கட்ட இடர்பாடுக்கு நீங்கள் வந்து புதன்கிழமை தோறும் பைரவருக்கு நெய் விளக்கு போடுங்க. 3 நெய் விளக்கு போடுங்க பைரவருக்கு புதன்கிழமை தோறும். கட்டி முடிஞ்சிடும். ஸ்ரீனி சிவா மீனராசி ரேவதி நட்சத்திரம் அறிவு செல்வில்லா, படிப்பில் மகா கெட்டிக்காரங்க. சூப்பர் படிப்பு படிப்பாங்க. நீங்கள் எவ்வளோ படிக்க வச்சாலும் படிப்பாங்க. அதி புத்திசாலி. குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் அஷ்டமி, தேய்பிற அஷ்டமி வருதில்ல, அதில் பைரவரை போய் கும்பிடுங்க. ஒரு முளை செவ்வரளி சாத்தி அந்த பொண்ணு கணவன் பேருக்கு அர்ச்சனை செய்யுங்க. நட்சத்திரம்லாம் சொல்லி குழந்தை பாக்கியம்னு சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. 12 அஷ்டமி நீங்கள் போகிறதுக்குள்ளேயே நல்ல செய்தி வந்துடும். மருத இலைன்னு ஒரு இலை இருக்குது, மருத இலை. அந்த மருத இலை வச்சு நீங்கள் விநாயகருக்கு மாலை கட்டி போட்டிங்கன்னா உடனே கிடச்சிரும். அது இந்த கீரை விற்கிறவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா பறித்து கொண்டாந்து கொடுப்பாங்க. இந்த கீரை காய்கறி விற்கிறவங்கள்ட்ட மருத இலை கொண்டாந்து கொடுங்கன்னா செய்வாங்க. இந்த மருத மரம் வந்து சிவன் கோயிலில் தான் நிற்கும். அந்த இலை போட்டு விநாயகரை கும்பிட்டீங்கன்னா கை மேலே பலன் கிடைக்கும். இந்த பெண்ணுடைய கணவர் வந்து காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் பாலில் ஒரு ஸ்பூன் எள்ளு பொடி போட்டு குடிக்கணும். அந்த பொண்ணு ஒரு மாதுளம்பழம் சாப்பிடணும். 2 பேரும் படுக்க போயில ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டாங்கன்னா கருத்தரிக்கும்.
கடக லக்னத்தில் குரு தசை உத்திர நட்சத்திரம். கடக லக்னம் லக்னத்தை இப்போ குரு பார்க்காரு, ரொம்ப நல்ல நேரமே. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு மூணு நெய் விளக்கு போடுங்க. நல்லது, அபூர்வமானது. நீங்கள் அதுக்கு கீழே தொளிச்சு கோலம் போடுங்க, ரொம்ப நல்லது. சிவனுக்கு ரொம்ப பிரியமான மரம் மருத மரம். கதிர் வந்து நீங்கள் வெளிநாடு போகணுங்கிறீங்க. வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு போய் 3 நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க. ஈஸ்வரனும் பார்வதி அம்பிகை இருக்கல்ல, அவளுக்கு போய் 3 நெய் விளக்கு போட்டு கும்பிடுங்க. வெளிநாடு போனால் அதான் செய்யணும். கும்பிட்டா உடனே கேட்கும். ம். குரு தசை நல்லது தான். நீங்கள் குரு பகவானுக்கு 3 நெய் விளக்கு போடுங்க. குரு தசை வந்து நல்லது நடக்கும்.